வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த பில்டிங்கோட ஏடு நம்பருங்க பதினொன்று இருபத்தி நாலுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த பில்டிங் இதுதானுங்க. இந்த ப்ளூ கலரில் தெரியுது பாருங்க, அது பக்கத்தில் ஒயிட் கலரில் தெரியுது பாருங்க, அதுவும் சேர்ந்து தான் வருதுங்க. தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க இது. ஷோரூமுக்கு அருமையான இடங்க இது. முதல்ல வந்துங்க எல்ஜி ஷோரூம் வச்சுருந்தாங்க. இப்போதைக்கு வந்துங்க ஒன்றே லட்ச ரூபா வாடகை வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்தம் வந்துங்க மூன்றரை சென்ட் லேண்டுங்க. தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. மூணு ஃப்ளோருங்க. மூணு ஃப்ளோர் சேர்ந்துங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்துட்டிங்கன்னா நாலாயிரத்து அறநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியா வருதுங்க. வாடகைன்னு பாட்டுனாங்க ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா வாடகை வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. இபி இருக்குதுங்க. அது போக வந்துங்க ஏசி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுல் செட்டப்போடய வந்துங்க கொடுத்துட்றாங்க. வாடகை கொடுக்குறதுக்கு அருமையான இடங்க இது. இது மாதிரி ஒரு வாடகை பில்டிங் நீங்கள் தேடிட்டு இருந்தீங்க, தாராளமாக இதை வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணலாங்க. இது இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூருங்க. திருப்பூர் திருப்பூர் வடக்கில் அறுபது அடி ரோடுங்க. அறுபது அடி ரோட்டில் பிஷப் ஸ்கூலுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.